நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மருத்துவர் astrologer doctor Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய ஆன்மாக்கள் ஆவிகள் பற்றின விஷயங்கள் தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கான கேள்வி, ஆன்மாக்களுக்கும் ஆவிகளுக்கும் யாரை பார்த்தா மேம் பயம் வரும்? பொதுவாக ஆவிகளை பார்த்து நம்ம தான் பயப்படுவோம். ஆனால் இந்த ஆவிகள் வந்து யாரை பார்த்து பயப்படும்?
ஆமாம் அம்மா, ஆவிகள் வந்து யாரை பார்த்தா ரொம்ப பயப்படும் அப்படின்னா தந்திரிக்ஸை பார்த்தா பயப்படும்மா. ஏன் அப்படின்னா அவங்க பலதரப்பட்ட விஷயங்கள் செஞ்சு அந்த ஆவியை வந்து துரத்திடுவாங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலி அவங்க துரத்துறது மட்டும் இல்லைம்மா, அது ஜென்மாவே எடுக்க விடாமல் பண்ணிடுறாங்க. ஸோ அது இப்படி பிளெயினாக சொல்கிறத விட நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோடு சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த ஆன்மாக்கள் எல்லாமே ஆவி ஆயிடுது. இந்த ஆவிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆவிகள், பூதங்கள், பிரேதங்கள், பிசாசங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு வந்துடுச்சு. அதுக்கு வந்து பொதுவாக சொல்லுவாங்க, அது வந்து பழைய ரயில்வே ஸ்டேஷனாண்ட அந்த நிறைய தண்டவாளத்தில் நிறைய பொணங்கள் இருக்கும், நிறைய பேர் இறப்பாங்க, அதனால் தண்டவாளத்தில் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் இறப்பாங்க, அதனால ஹாஸ்பிட்டலில் இருக்கும். ஒரு பழைய யூஸ் பண்ணாத ரொம்ப நாளாக அடவில் இருக்க ஒரு கம்பெனி, ஃபேக்ட்ரிஸ், அரண்மனைகள், பங்களோஸ் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது எதுவுமே கிடையாதும்மா. இந்த ஆன்மாக்கள் ஆவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேனாலும் இருக்கலாம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இங்கேயே கூட அது வரலாம், வரத்துக்கான முடியும். அது சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க வெறும் காற்று தானே, அவங்களுக்கு எங்கே போகணுன்னு அவங்க விருப்பப்படுறாங்களோ அவங்க போவாங்க. பொதுவாக இவங்க எப்படி ஆவியாக மாறுறாங்க? நார்மலாக ஆயுசு முடிஞ்சு இறக்குறவங்க ஆவியாக அலையறதில்ல. ஆயுசு முடியாமல் அவசரப்பட்டு சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாங்க. ஒரு ட்ரெயின் முன்னாடி குடிச்சிடுறாங்க, தூக்கு மாட்டிக்கிறாங்க, பாய்சன் சாப்பிட்டுடுறாங்க, எத்தனை விஷயம் செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்கிறவங்க கழுத்து அறுத்துக்கிறாங்க, இந்த மாதிரி செய்கிறவங்க இல்லை மற்றவங்களால சாகடிக்கப்படுறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஆவியாக அவங்க அலைவாங்க. அவங்க ஆயுசு காலம் முடிகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த ஆத்மா அலைஞ்சிட்டே இருக்கும். ஆயுசு காலம் முடிஞ்சால் மட்டும்தான் அதால் போக முடியும், அது வரைக்கும் அது அலைஞ்சிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அலையக்கூடிய ஆத்மாக்கள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு உடம்பை தேடும். ஏன்னா ஒவ்வொரு ஆத்மாவும் வாழணும்னு தான் ஆசைப்படும். இந்த உலகத்தில் இருக்கவங்க யாரும் 60 வயசு பாட்டி 70 வயசு தாத்தாவை கேட்டால் கூட நல்லா வாழணும்ப்பா, இப்போ இன்னத்துக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால், அதாவது இன்னும் கொஞ்சம் நாள் இருந்தால் நல்லா இருக்கும், என் பேரன் பேத்தியெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு ஆசை அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர யாரும் வந்து சாவை வந்து வரவேற்கிறது இல்லை, சாவணும்னு விருப்பப்படுறதும் இல்லை. ரொம்ப ஆன்மீகவாதிகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா சித்த புருஷர்கள், இவங்கெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா சாவு எப்போ வந்தாலும் ஓகேங்க அப்படின்ற நிலமையில இருப்பாங்க. மற்றபடி மனுஷங்க யாருக்குமே சாவை கண்டா பயம்தான், வாழணுன்ற ஆசை தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆத்மாக்களுக்கும் இறந்த பின்னாடியும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வாழணும்னு ஆசைப்படுறாங்க. ஏதோ அவங்களோட நிறைவேறாத ஒரு ஆசை, அதனால் அவங்க இறந்துட்டோம் அந்த ஆசையை நிறைவேற்றணும்னு என்ன பண்ணுவாங்க, வந்து தேடுவாங்க. யார் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருப்பாங்க, ஒரு பர்சனை பார்ப்பாங்க. பொதுவாக அவங்களுக்குன்னு ஒரு மீடியா தேவை, அவங்க எல்லாம் எது செய்யறதுனாலும் ஒரு உடல் தேவை. அந்த உடல் வந்து அவங்க யோசிப்பாங்க. மனுஷங்களாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப உத்தமம். மனுஷங்க கிடைக்காத பட்சத்தில் தான் இந்த ஃப்ரிட்ஜில் உட்கார்றது, ஏசியில் உட்கார்றது, அதாவது ஃப்ரிட்ஜை திறந்தால் ப்ராப்ளம் வருது, டிவியில் உட்கார்றது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. மரத்தில் இருக்கிறது, அந்த மரத்து கீழே போனால் நிறைய பிரச்சனை வர்றது, இந்த மாதிரிலாம் நடக்கும். அப்போ ஒரு உடலை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கும் போது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பேய் ஓட்டுறவங்க, அதே மாதிரி தாந்திரிக்ஸு, எங்களை மாதிரி நிறைய இந்த பரிகாரம் சொல்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஆன்மாவை ஒரு ஆணி அடித்து மந்திரக்கட்டு போட்டு அந்த மந்திரக்கட்டில் அந்த பொண்ணு, பேய் பிடிச்ச பொண்ணை உட்கார வச்சு, இல்லை பேய் பிடிச்ச பையனை வந்து அந்த சக்கரத்தில் மந்திரக்கட்டுக்குள்ளே உட்கார வச்சு என்ன பண்ணுறோம், நிறைய பூஜைகள்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பிள்ளையனோட தலைமுடி, உச்சி முடியை வச்சு ஒரு புளிய மரத்தில் ஆணி அடிச்சிடுறோம். ஆக்சுவலி அந்த புளிய மரத்தில் ஆணி அடிக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த ஆத்மா அங்கே அடப்பட்டு போயிடும். ஆத்மா அடப்பட்டு போகும்போது அது ஒரு பெரிய பாவம். இப்போ நிறைய பேர் இது கேட்குறவங்க சொல்லுவாங்க, அப்போ என்ன ஆத்மா விட்டுடலாமா அப்படின்னு. இல்லை, ஒரு ஆத்மா, அதாவது மனுஷங்களுக்கு துரோகம் பண்ணாலும் அது துரோகம்தான். ஒரு ஆத்மா வந்து வாழ வேண்டிய ஆசைப்பட்டு அலையிற ஆத்மாவை ஒரே முட்டை அடிச்சிட்டாலும் அது துரோகம்தான், அது செய்யக்கூடாது, பெரிய பாவம். சரி, அப்போ அந்த ஆணி அடிக்கிறவங்கள பார்த்தா அந்த ஆத்மா பயப்படும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தாந்திரிக்ஸ்லாம் அந்த ஆத்மா வந்து நிறைய மந்திர ஜபம், நிறைய மந்திர ஜபம், இப்போ ஹிந்துஸ்லேயும் இருக்குது, கிறிஸ்டின்ஸ்லேயும் இருக்குது, முஸ்லீம்ஸ்லேயும் இருக்குது. இந்த மாதிரி மந்திர ஜபம் நிறைய செஞ்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் அடைச்சிடுவாங்க. பயங்கர டைட்டாக கார்க் போட்டு அடைச்சிட்டு அதை வந்து ஓடுற தண்ணியில், ஓடுற தண்ணின்றதை விட பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, கடலில் தூக்கின்னு போய் போட்டுருவாங்க. கடலில் தூக்கின்னு போய் போடுறதுனால அவங்கள பார்த்தாலும் ஆத்மா ரொம்ப பயப்படும். காரணம் என்ன அப்படின்னா, கடலில் இந்த மாதிரி அடைச்சிட்டு போடும்போது அதுக்கு மோட்சமும் கிடையாது, அதுக்கு அடுத்த பிறப்பும் கிடையாது. ஸோ ஒரு ஆத்மா எத்தனை வருஷம் இருந்தாலும் யுகம் யுகமாக அதிலேயே கிடக்கணும். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப வந்து பெரிய பாவம் அப்படின்னு தான் சொல்லலாம். மனுஷங்களுக்கு செய்யறது அப்படியோ எப்படியோ அதே மாதிரி தான் ஆத்மாவுக்கு செய்யறதும், அதுவும் பெரிய பாவம். ஸோ இது செய்யக்கூடாது. மூணாவது வந்து பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வீட்டில் வந்து ஒரு பிள்ளைய ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அது இறந்த இடம், அந்த பர்டிகுலர் பர்சன் இறந்த இடத்துல போயிட்டு பஞ்சவர்ண கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இறந்த இடத்துல சுற்றி வந்து நூற்கட்டு, மந்திரக்கட்டு போட்டு ஒரு நூல் போட்டு ஒரு கட்டிடுவாங்க. ஜஸ்ட் ஒரு பேருக்கு நூல், அது மந்திரக்கட்டு. மந்திரக்கட்டு கட்டிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆத்மா ஒரு வருஷம் அந்த இடத்துலேருந்து வெளியே வரவே முடியாது, அங்கேயே அடப்பட்டு கிடக்கும். அதுவும் பாவம். சரி, அப்போ என்ன தான் செய்யலாம்? இதெல்லாம் செய்யறது பெருத்த பாவம். இதெல்லாம் செய்கிறவங்கள பார்த்தா ஆத்மா ரொம்ப பயப்படும், ரொம்ப பயப்படும். அதாவது நிறைய சுவாமி கும்பிட்றவங்க கூட வந்து முன்னாடி அது நிற்கும். ஆனால் இந்த மாதிரி தாந்திரிக் வேலை செஞ்சு ஒரு உயிரை வதைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது ஆத்மாவும் உயிர், ஓகேங்களா, அதை வதைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு அது ரொம்ப பயப்படும். சரி, அப்போ பாவமே இல்லாமல் இந்த ஆத்மாவை வெளியே தள்ளணும், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு சாத்வீகமான பரிகாரம். இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆத்மாக்கும் துரோகம் பண்ணாமல், அந்த பேய் பிடிச்சிருக்க அந்த பிள்ளைக்கும் துரோகம் பண்ணாமல், அந்த பிள்ளையும் வாழணும், அந்த ஆத்மாவும் வந்து கஷ்டப்படக்கூடாது, மறுபிறப்பு இல்லாமல், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மோட்சம் இல்லாமல் அந்த ஆத்மா வந்து தண்ணியிலே மூழ்கிடக்கூடாது, மண்ணுக்குள்ளேயே புதஞ்சிடக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த வீட்டில் அந்த ஆத்மா இருக்குது, அந்த பொண்ணு மேலே இருக்குது, அந்த வீட்டில் இருக்குது. அப்போ அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு என்ன பண்ணணும்னா அந்த வீட்டுக்கு மந்திரக்கட்டு போடணும். அந்த வீட்டுக்கு மந்திரக்கட்டு அப்படின்றது எந்தெந்த தேவதைகளை வச்சு போடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மாதா காளியை வச்சு அந்த மந்திரக்கட்டு போடுவாங்க. அப்படி இல்லை மாதா பைரவி, நிறைய மந்திரக்கட்டு இருக்குது. அதில் மாதா காளி ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட் வந்து மாதா பைரவியை வச்சு போடுவாங்க. அதுக்கப்புறம் தூமாவதி தாயாரை வச்சு மந்திரக்கட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் நரசிம்மரை வச்சு மந்திரக்கட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைரவரை வச்சு மந்திரக்கட்டு போடுவாங்க. ஆஞ்சநேயரை வச்சு மந்திரக்கட்டு போடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இந்த சாத்வீக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேய் ஓட்டுறவங்க, இப்போ நாங்களாம் செய்யறதுனா அப்படி தான் செய்வோம். இந்த மாதிரி ஒரு மந்திரக்கட்டு வீட்டுக்கு மந்திரக்கட்டு போடுவோம். அந்த ஆத்மாவை வதைக்க மாட்டோம், ஏன்னா அது பாவம் இல்லைங்களா. ஸோ அந்த வீட்டுக்கு மந்திரக்கட்டு போட்டு அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணணும், இப்போ அந்த பொண்ணு அந்த பையன் இருக்குன்னா அந்த பொண்ணுக்கு பையனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் ராத்திரி 12லேருந்து 2 மணிக்குள்ளே ஒரு சேவல், கருப்பு சேவல் வாங்கிக்கணும். கருப்பு சேவல் எடுத்துகிட்டு ஒரு எலுமிச்சம்பழம், விலை பேசாத எலுமிச்சம்பழம் வாங்கிக்கணும். கருப்பு இல்லாத விலை பேசாத எலுமிச்சம்பழம் வாங்கிக்கணும். ஒரு தலைவாழை இலை, இதுக்கு தூபம் தீபம் எதுவுமே தேவையில்லை, வெறும் அவல் பொறி மட்டும்தான் தேவை, சரிங்களா? 21 குண்டு ஊசி எடுத்துக்கணும். எடுத்துட்டு எந்த வீட்டில் இந்த பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க இருக்கோ அந்த வீட்டில் அந்த பொண்ணு கையில் எலுமிச்சம்பழத்தை கொடுத்து, அது வாங்காது, நம்ம ஃபோர்ஸாக கொடுத்துட்டு அது கையிலேருந்து வாங்கிக்கணும். நம்ம வலுக்கட்டாயமாக அந்த பிள்ளைகிட்ட எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு அந்த பிள்ளை கையிலேருந்து வாங்கிக்கணும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் தலைவாழை இலையில் இந்த பொறி கடலையை போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு விளக்கு கிழக்கு எதுவும் ஏற்றக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தை பக்கத்தில் வச்சுட்டு அந்த கோழி இருக்குது பார்த்தீங்களா, கோழியினோட கழுத்தை வந்து முறிச்சிடணும். முறிச்சிட்டா ரத்தம் ஊற்றும் பார்த்தீங்களா, அந்த ரத்தம் சொட்ட சொட்ட அந்த எலுமிச்சம்பழத்து மேலே ரத்தம் சொட்டிகிட்டே இருக்கணும். அப்போ எந்த மந்திரக்கட்டு இவங்க வெளியே போட்டாங்க, மற்ற காளிதா பைரவிதா இல்லை ஆஞ்சநேயர் தான் நரசிம்மர் தான், அந்த மந்திரக்கட்டு அந்த மந்திரத்தையே வச்சு, அது தாந்திரிக் மந்திரமாக இருந்தாலும் சரி சாத்விக மந்திரமாக இருந்தாலும் சரி, அது செய்கிறவங்களோட ஒரு இதை பொறுத்து அவங்க என்ன பண்ணாங்க, அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தில் ஒரு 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 குண்டு ஊசியாக 21 குண்டு ஊசியும் போட்டுடணும். அந்த ரத்தம் சொட்டிகிட்டே இருக்கணும். 21 குண்டு ஊசியும் வந்து நம்ம குத்திடணும். குத்திட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், யார் செய்கிறாங்களோ அவங்களோட அசிஸ்டண்ட்டு இந்த கோழி இது எல்லாத்தையும், அதாவது அந்த கோழி, அந்த எலுமிச்சம்பழம், அந்த குண்டூசி குத்தப்பட்டது, அந்த அவல் பொறி கடலை, அது எல்லாத்தையும் எடுத்து, அவல் பொறி மட்டும் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு, அந்த பொறி கடலை, சாரி அவல் கிடையாது, அந்த பொறி கடலை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு எந்த எந்த இடத்துல அந்த ஆத்மா புதைக்கப்பட்டுச்சோ, அதாவது அது அது வந்து சக்கரத்தில் உட்காரும்போதே அது யார், அது பேர் என்ன, அது ஊர் என்ன, எல்லாமே அதுவே சொல்லிடும். அந்த ஆத்மாவே சொல்லிடும், அந்த பேயே சொல்லிடும். அப்போ அது எந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு முன்னாடியே அதுக்கிட்ட கேட்டால் அதுவே எல்லாம் சொல்லிடும். அந்த இடத்துல கொண்டு போய் மண்ணை தோண்டி புதைச்சிட்டு எக்காரணத்தை கொண்டும் திரும்பி பார்க்காம வந்துடணும். திரும்பி பார்த்தா அடிச்சிடும், திரும்பி பார்க்காம வந்துட்டால் சரி. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டை விட்டு ஆத்மா போயிடும். அதுக்கப்புறம் மறுநாள் இந்த வீட்டெல்லாம் பெருக்கி மெழுகி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கங்கா ஜல் தெளிச்சுட்டு இந்த வீட்டுக்கு திருப்பி மந்திரக்கட்டு போடுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும்னா அந்த ஆத்மா அடப்படாது. அந்த ஆத்மா இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை. ஏன்னா ப்ராப்பராக அந்த ஆத்மாவுக்கு பலி கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து அதனோட இடத்துல வந்து நம்ம புதைச்சிட்டோம். அந்த ஆத்மாவை திருப்தி பண்ணிட்டோம். அந்த ஆத்மா வரணும்னு விருப்பப்பட்டாலோ ஆல்ரெடி மந்திரக்கட்டு போட்டு செஞ்ச ஒரு மந்திர பலம் வீட்டில் இருக்கும். அதுக்கும் மேலே வீட்டுக்கு மந்திரக்கட்டு போட்டிருக்கும், அது வந்து தொடர்ந்து இருக்கும். அந்த மந்திரக்கட்டை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ற சில டெக்னிக்ஸும் இருக்குது, அதுவும் சொல்லி கொடுப்போம். இதுதான் வந்து பார்த்திங்களான்னா ஆத்மாவை விரட்டுறதுக்கான ஒரு உன்னதமான ஒரு ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லணும். இதை விட்டுட்டு எங்களுக்கு மந்திரம் தெரியும் தந்திரம் தெரியும்னு சொல்லிட்டு அந்த ஆத்மாவை அடைச்சி கடலில் போட்டாலும் பெரிய பாவம். நம்ம இன்னும் செஞ்சுட்டு போயிடுவோம். நம்ம வம்சம் வாழணும் இல்லைங்களா? நம்ம பேரன் பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி எல்லாம் கஷ்டப்படுவாங்க. ஒரு உயிரை வதைச்சாலும் அது பாவம் தான். அந்த ஆத்மான்றது உடல் தான் இல்லை, உயிர் இருக்குது இல்லைங்களா? அவங்கள நம்ம வதைச்சாலும் அது பாவம் தான். ஸோ இந்த ப்ரொசீஜர் செஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்ட பிள்ளைங்களுக்கும் பிரச்சனை கிடையாது, அந்த வீட்டுக்கும் பிரச்சனை கிடையாது. அந்த ஆத்மா அது பாட்டும் தெரியும், அது பாட்டும் தெரியும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பையனோ பொண்ணோ திரும்பி பிடிக்கணும். நம்ம மனுஷங்க மாதிரி தான் ஆத்மாவும். எல்லாரையும் மனுஷங்களுக்கு பிடிச்சிடுதா, எல்லாரையும் லவ் பண்ணிடுறாங்களா, யாரையோ ஒருத்தவங்க தானே பிடிக்குது, அந்த மாதிரி தான் ஆத்மாக்கும். அதுக்கு பிடிச்ச பையன் லைஃப்பில் வரலாம், பிடிச்ச பொண்ணு லைஃப்பில் வரலாம், வராமையே போகலாம். அந்த ஆத்மா சும்மா தெரியும். ஆக மொத்தம் அது வந்து நம்மளுக்கு கட்டுடலை, அதை வந்து நம்ம கட்டுக்குள்ளே வைக்கல, அதை ஃப்ரீயாக விட்டுடுறோம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறவங்கள பார்த்தாமா அந்த ஆத்மாக்கள், பேய், பிசாசு, பூதம் எல்லாமே பயங்கரமாக பயப்படும். இந்த மாதிரி கொடுமையாக அவங்கள வதைக்கிறவங்கள பார்த்தா.
ரொம்ப அருமையான தகவலாக கொடுத்தீங்க மேம். நான் கேட்ட கேள்வி என்னன்னா, ஆன்மா யாரை கண்டு பயப்படும் அப்படின்னு கேட்டேன். நீங்கள் அதுவும் சொல்லி அதற்கும் ஒரு படி மேலே போய் அந்த ஆன்மாக்களுக்கும் ஆவிகளுக்கும் துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னது ஒரு நல்ல அற்புதமான தகவலாக இருந்தது. என்ன ஆவிதானே அடித்து ஓட வச்சிடலாம், வதச்சி நம்ம விரட்டி விட்டுறலாம் அப்படின்ற காலகட்டத்தில் நீங்கள் அதற்கும் ஒரு கருணை காமிக்கணும், மனிதர்கள் மாதிரி தான் ஆவிகளும் அப்படின்னு சொன்னது வெகு சிறப்பு மேம். நன்றி.
நன்றி.